பகலின் குளிர்ச்சியான வேளையில ஏசப்பா ஏதேன் தோட்டத்துல உலாவிக் கொண்டிருக்கும் போது ஆதாம தேடுறாங்க. அப்போது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். ஆதியாகமம் மூன்று ஒன்பதுல இருக்கு. அதுக்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியா இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றார் அப்படின்னு சொல்லி ஆதியாகமம் மூன்று பத்துல இருக்கு. இப்ப ஏசப்பாக்கு ஒரு டவுட் வருது, நீ நிர்வாணி அப்படின்னு சொல்லி உனக்கு அறிவிச்சவன் யாரு? அப்ப ஏசப்பா எங்கேயோ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுட்டு, நான் வந்து உன்னை புசிக்க கூடாதுன்னு சொன்ன கனியை வந்து நீ புசிச்சாயா அப்படின்னு சொல்லி ஏசப்பா கேட்காங்க. அதுக்கு ஆதாம் என்ன சொல்றான் பாருங்க. அதுக்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரீயானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றார். இப்ப ஏசப்பாக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. அழகா ஏசப்பா ஆதாமே ஏவாளையும் படைச்சி அழகா அவங்களுக்கு எல்லாவற்றையும் நீங்க பயன்படுத்தலாம் ஃபுல் அதிகாரத்தையும் கொடுத்து வச்சாங்கன்னா, இந்த சர்ப்பம் வந்து குழப்பறதுனால ஏவாள் அந்த பழத்தை சாப்பிட போய் பூமியில பாவம் உண்டாயிட்டு அது வரைக்கும் அவங்க நிர்வாணிகள் என்று அவங்களுக்கு எந்த குற்றமே இல்லை. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அப்ப ஏசப்பா வந்து சர்ப்பத்தை பார்த்து கேட்காங்க. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களையும் சகல காட்டு மிருகங்களையும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் என்றார். இப்ப புரியுதா? நம்ம வந்து பாம்பெல்லாம் பார்த்தா நம்ம வந்து பாம்பு வந்து வயிற்றினால ஏன் ஊறுது? ஏன்னா ஏசப்பா அதுக்கு சாபம் கொடுத்துருக்காங்க. நீ வயிற்றினால தான் ஊறுவ, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உனக்கும் மனுஷனுக்கும் பகை உண்டாக்குவேன்னு சொல்லி சாபம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஆதாரமா ஆதியாகமத்துல இருக்கு. அப்புறம் அவங்க உன்னை குதிகால வந்து என்ன செய்வாங்க, அவங்க குதி அவங்க குதிகாலால உன்னை மிதிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா சாபம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்திரியை பார்த்து சொன்னாங்க. அவர் ஸ்திரியை நோக்கி, நீ கர்ப்பவதியா இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோட பிள்ளை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றியிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றார். பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்ததினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோட அதன் பலனை புஸ்- வருத்தத்தோட அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். நீ பூமியிலிருந்து எடுக்கப்படியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணா இருக்கிறபடியால் மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆதாரம் இருக்கு. ஏசப்பா ஸ்திரியை நோக்கி, நீ வந்து இப்படி செஞ்சதுனால நீ வந்து கர்ப்பவதியா இருக்கும்போது உன்னோட வந்து டெலிவரி அப்போ உன்னோட வேதனை வந்து நான் மிகவும் பெருக பண்ணுவேன், நீ வந்து வேதனையோட தான் நீ பிள்ளை பெறுவ அப்படின்னு சொல்லி ஏசப்பா ஏவாளுக்கு ஒரு சாபம் கொடுத்தாங்க. ஆதாமுக்கு என்ன பண்ணாங்கன்னா, நீ வந்து அவளோட சொல்ல கேட்டு உன்னோட சுய புத்தி உனக்கு இல்ல, உனக்கு அறிவு இல்ல, நீ அவளோட சொல்ல கேட்டு நீ நான் விலக்கி வச்ச கனியை புசிச்சதுனால நீ உன்னோட உயிரோட இருக்க நாளெல்லாம் நீ பூமிக்கு போய் வேர்வை பண்ணி உழைச்சி நீ வேர்வை சிந்தினாதான் உனக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி ஏசப்பா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆதாமுக்கு சாபம் கொடுத்தாங்க. சோ இப்ப ரெண்டு பேருக்கு இப்ப என்ன என்ன பண்ணிட்டாங்கன்னா, மனுஷன் வந்து இப்ப நன்மை தீமை அறியத்தக்கவனா நம்ம ஒருத்தனை போல அவனும் ஆயிட்டான், அதனால அவன் வந்து மண்ணுல இருந்து எடுக்கப்பட்டான், அதனால அவன் மண்ணுக்கே திரும்பி போகட்டும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா அவங்க ரெண்டு பேரையும் ஏதேன் தோட்டத்துல இருந்து துரத்தி விட்டு பூமிக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதேன் தோட்டத்துக்கு கேருபீன்களையும் சேராபீன்களையும் ஏசப்பா காவலுக்கு வச்சு ஏதேன் தோட்டத்தை என்ன செஞ்சுக்கிட்டாங்க, பா- பாதுகாத்துக்கிட்டாங்க. ஆதாமையும் ஏவாளையும் பூமிக்கே அனுப்பிட்டாங்க. சோ பூமியில வந்து அவங்க கஷ்டப்பட்டு என்ன செய்யணும், உழைச்சி என்ன அவங்க வந்து அதோட பலனை சாப்பிடணும். இப்போ புரியுதா நம்ம ஏன் பூமிக்கு வந்தோம்னு சொல்லி? ஏசப்பா உண்டாக்குன முதல் மனுஷன் பரலோகத்துல தான் இருந்தான். அங்க பரலோகத்துல வந்து அஹ், சாத்தானோட கலக்கம் உண்டாகி அவன் சாத்தான் வஞ்சிச்சதுனால அவங்க பாவம் பண்ணதுனால கீழே அனுப்பி விட்டாங்க ஆதாமையும் ஏவாளையும். அது நிமித்தம் மனுஷங்க கீழே வந்து பாடுபட்டு சாப்பிடணும், உழைச்சி சாப்பிடணும், வேதனையோட பிள்ளை பெறணும் அப்படிங்கிற சாபத்துக்கு ஆளானதுனால இப்போ வரைக்கும் அந்த சாபம் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம இந்த உலகத்துல இப்படி இருக்கோம். புரிஞ்சுதா இப்ப எதனால நம்ம வந்து இப்படி இருக்கிறோம், நமக்கு எதனால வேலை செய்யணும், எதனால குழந்தை பிறக்கும் போது அவ்வளவு வலி இருக்குது, எல்லாமே மனிதன் செஞ்ச பாவத்தினால வந்த சாபத்தினால வந்தது ஃப்ரெண்ட்ஸ். சர்ப்பம் வஞ்சிச்சாலும் நம்ம பாவம் பண்ணது வந்து முதலாவது தவறாக இருக்குது. அதற்காக ஏசப்பா என்ன பண்ணாங்க, ஒரு பனிஷ்மெண்டா இந்த பூலோகத்துக்கு நம்ம அனுப்பிட்டாங்க. இப்படிதான் ஆதாம் ஏவாள் முதல் மனுஷன் பூமிக்கு வந்த கதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன நடந்துச்சுங்கிறத அடுத்த வீடியோல பார்ப்போம்.